அரசர்குளம் கீழ்ப்பாதி பழுதான பாலம் விரைவில் சீரமைக்க அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் சம்மதம் தெரிவித்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் அரசர்குளம் சரகம் அரசர்குளம் கீழ்ப்பாதி கிராமத்தில் உள்ள முருகன் குடியிருப்பு மற்றும் கீழக்குடியிருப்பு இணைக்கும் அனாவயல் தாழன் வாய்க்கால் பாலம் பழுதடைந்துள்ளதை அகற்றி புதிய பாலம் கட்டித் தருமாறும், மங்களநாடு மேற்கில் இருந்து அரசர்குளம் கீழ்ப்பாதி பாலம் வரை செல்லும் பழுதடைந்த இணைப்பு தார் சாலையை புதுப்பித்து தரக்கோரி அரசர்குளம் கீழ்ப்பாதி பாலத்தில் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை வட்டாட்சியர் கருப்பையா, வட்டார வளர்ச்சி அலுவலர் அரசமணி, கல்லணை கால்வாய் அதிகாரி, நெடுஞ்சாலைத்துறை வருவாய் ஆய்வாளர் செந்தூர பாண்டியன், சாலை காவல் ஆய்வாளர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் தடுத்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் பழுதடைந்த பாலத்தை சீரமைக்க பதினைந்து நாட்களுக்குள் கட்டுமான பணிகளை ஆரம்பிப்பதாக உறுதியளித்தனர். மற்றும் மங்களநாடு மேற்கில் இருந்து அரசர்குளம் கீழ்ப்பாதி பாலம் வரை செல்லும் இணைப்பு பழுதடைந்த தார் சாலையை புதுப்பிப்பது தொடர்பாக டெண்டர் விடப்பட்டுள்ளது. ஒரு மாத காலத்திற்குள் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்படும் என்று உறுதியளித்தனர். மேற்படி முடிவினை ஏற்றுக்கொண்டு சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. கூட்டத்தில் சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் ஏ ராஜேந்திரன், சிபிஐ ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன், சிபிஐ மாவட்ட குழு உறுப்பினர் ராஜேந்திரன், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியன், விவசாய சங்க ஒன்றிய செயலாளர் குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தர்ராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்தம்பி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ரஜினி ராஜா, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜோதிதுரை, வழக்கறிஞர் ராமநாதன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, மாதர் சங்க ஒன்றிய செயலாளர் தனலட்சுமி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள் ரெத்தினம், தமிழ்ச்செல்வம், மன்னக்குடி கிளை செயலாளர் இளையராஜா, பாலகிருஷ்ணாபுரம் கிளை செயலாளர் நீலகண்டன், ஜெயராமன், சுப்பிரமணியன், ராசுகண்ணன், ராமநாதன், வடிவேல், மாதர் சங்கம் பவானி, மரமடக்கி கிளை செயலாளர் பாண்டி மீனா, எரிச்சி கிளை செயலாளர் செல்வராஜ், சிவகுமார், அஜித், பாலசுப்ரமணியன், ராஜேந்திரன், கார்த்திக், கார்த்திகேயன், லட்சுமணன், பால்ராஜ் மற்றும் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியம் அரசர்குளம் கீழ்பாதியில் கடந்த இருபது வருஷமாக இந்த மங்களநாடுலேருந்து அரசர்குளம் கீழ்பாதி பாலம் வரை வர்ற சாலை வந்து இருபது வருஷம் ஆச்சு போட்டு. அதுக்கிடையில் எந்த பராமரிப்பும் இல்லை. அந்த சாலையில் யாருமே போக முடியாது. பல தடவை மனு கொடுத்துருக்கோம், நாங்கள் கோரிக்கையும் வச்சுருக்கோம். கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலையும் கோரிக்கை வச்சுருக்கோம், இளைஞர் மன்ற சார்பிலையும் கோரிக்கை வச்சுருக்கோம். ஊர் பொதுமக்கள் நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க, தாசில்தார்ட்ட கொடுத்துருக்காங்க, கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க, எல்லார்ட்டையும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அந்த அணவயல் தாளன் வாய்க்கால் பாலம், ரெண்டாவது பாலம், அந்த பாலம் வந்து நூறு வருஷம் ஆக போகுது. இப்போ நூறு வருஷம் ஆக போகுது, அது உடஞ்சி தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ தண்ணி வந்துச்சுன்னா கீழே விழுந்துடும், அந்த நிலைமையில இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைச்சர் ஏற்பாட்டில் கூடுதல் ஆட்சியரை வச்சு அந்த இடத்த பார்வையிட்டாங்க. பார்வையிட்டதில் ஒரு மாதத்தில் நாங்கள் கட்டித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் அதிகாரியோட மெத்தன போக்கில் கட்டி கொடுக்கல. அதுக்கப்புறம் தான் இளைஞர் மன்ற சார்பில் நாங்கள் சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து இப்போ தாசில்தார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரடியாக வந்து நாங்கள் உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தற்சமயமாக நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகிறோம்.
ஆக்சுவலாக இது பிடபிள்யூடியோட இதுதான் சார்.
அப்படின்னு சொன்னேன். பிடபிள்யூ வேலை இது, யூனியன் வேலையே இல்லை.
ஆக்சுவலாக பிடபிள்யூடியோட இதுதான் மேலே வாரி.
இல்லை சார், இது பிடபிள்யூடைய வாரி சார்.
ஆமாம்,
ஆக்சுவலாக ஆனால் பிடபிள்யூடியில் வந்து பாசனத்துக்காக ஆறு சுத்தம் பண்ணுறது, இப்போ கெனால் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்ல, மதகு சருக்கை இந்த மாதிரி ஏரி புதுப்பிக்கிறது, இந்த மாதிரி தான் கிராண்ட் தராங்களே தவிர இப்போ பாலம் கட்டுறோம், ஆற்றுக்கரை ரோடு போடுறோம்னு சொல்லி நம்ம சேங்ஷன் ஆக மாட்டேங்குது.
ஓகே. ஆமாம், கிராண்ட் வர்றது இப்போ.
அது ரோடு போடுறது அதெல்லாம் ஹைவேஸு அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம டபிள்யூஆர்டி மூலிமா சேங்ஷன் பண்ணுறதில்ல. பாலம் கட்டுறதெல்லாம் எஸ்டிமேட் தனியாக எஸ்டிமேட் அனுப்பி திருப்பி வந்துருச்சு.
ம்
அது வந்து நம்ம வேலை இல்லை.
ம்
மதகு சரி பண்ணுறது, ஏரி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ம்
ரெகுலேட்ரு, இந்த ஈர ஒழுங்கி இந்த மாதிரி தான் சார் நமக்கு சேங்ஷன் ஆகும். அதனால தான் சாரு இது பண்ணிட்டீங்க. ஆனால் கதையின்மை சான்று கொடுங்கன்னு சொல்லி தபால் வைக்கிறீங்க சார்.
ம்
ஆனால் அதுக்கான அரசாணை இருக்குது, அதை பின்பற்றி அதுக்கான அந்த அமௌண்ட் கட்டுறது செக் ஸ்லிப்பே இருக்குதுங்க சார்.
அதான் சார் இப்போ இது இப்போ நாங்கள் வந்து அப்படி இல்லை சார், இப்போ
அதில் டிசைன்னு டிசைன் பர்டிகுலர்ஸு எந்த அகலத்தில் கட்ட போகிறோம், அதனால் பின்னாடி தண்ணி மறிக்காமல் கீழே ஃப்ரீயாக போயிடுமா, இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி அப்படி கேட்டிங்கன்னா தான் சார் நம்ம கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் அது என்ன ஃபார்மாலிட்டிஸ்னு அதை கொடுங்க. எங்களுக்கு அதை அட்வான்ஸாக இதில் அனுப்பியிருந்தா கூட நாங்கள் கொடுத்துருவோம்.
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே ஏசி சார் வைக்கும்போது நம்ம தகவலை இப்போ சார் கொடுத்த தகவலை விஓவோட அனுப்பி இது மாதிரி
இதே மாதிரி இங்கே கேட்டிருந்தா பணம் கொஞ்சம்
இல்லை என்னென்ன
கொடுங்க,
கட்டணும்னு சொல்கிறாங்க. அது
வேணும்னு சொல்லி நம்ம
இல்லை அந்த மாதிரி விஓவோட கேட்டு இதுதான் வேணும் அப்படின்னு நாம்ஸ் படி சொல்லியிருந்தா கூட அவங்க அனுப்பியிருப்பாங்க.
கிராமத்தில் நீங்கள் என்னமோ கட்டிங்க கட்டி இது பண்ணியிருக்கோம், அனுப்பியிருப்பாங்க.
ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் அன்னைக்கு
இதே வேற தஞ்சை பேராவூரணிக்கு நான் ஜாயின் பண்ணி மூணாவது நாள் அந்த ஃபைல் எடுத்துகிட்டு போகிறேன் சார்.
இல்லை.
ஜாயின்
இப்போ டெமாலிஷ் ஆக போகுதுன்னு வச்சுக்குவோம்.
அது அவங்க அவங்க ஒர்க்கு தானே இது.
இடி இல்லை சார், அதுக்கு அதுக்கு என்ன கொஸ்டின்ங்கிறது ஒரு இது இருக்குல்ல உங்களுக்கு.
அதுக்கு அதாவது இப்போ இல்லை இல்லை இது வந்து இப்போ எப்படின்னா, இது வந்து கல்லணை கால்வாய்.
இடி இடிஞ்சு விழுந்துருச்சு, நாங்கள் அதை பண்ண மாட்டோம் அப்படின்னு சார்.
இப்போ வந்து யூனியன் ரோடு வந்து ஹைவேஸ் போட முடியுமா?
புரியுது, நீங்கள் பேசினாலும் நோட் பண்ணுங்க.
நீங்கள் ஹைவேஸ் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த நீங்கள் ரோடு கொடுத்துருக்கீங்க, அரசகுளம் டு மங்களநாடு வரை ரோடு கொடுத்துருக்கீங்க. இது அஞ்சு வருஷம் முன்னாடி ஹைவே, அது வந்து யூனியன் ரோடு. அது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மாவட்ட ஊராட்சியில் ஃபண்டில் போட்டு ஆறு கல்வெட்டு போட்டு அது கல்வெட்டுலாம் இறக்கிட்டாங்க. அது டெண்டர் வச்சாச்சு. இது மாதிரி சில ப்ராசஸ் இருக்குது. இதில் போய் ஹைவேஸ் ரோட்டில் போய் வீடியோ போட முடியாது. இப்போ இதில் போய் வீடியோ மண்ணள்ளி போட முடியாது. நான் நட வச்சு எழுதியிருக்காங்க. இது இதில் வந்து இவ்வளோ நாம்ஸ் அவங்க
இப்போ அது இடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பாலம் இடிஞ்சிச்சு, தண்ணி போகாது, அதை என்ன பண்ணுவீங்க அப்போ?
அதை ரிமூவ் பண்ணிட்டு
நம்பர் சொல்லுங்க சார்.
அப்போ ஆஸ் பர் ப்ரொசீஜர் இப்போ நூற்றி ஒன்று சொல்கிறீங்களா சட்டம் சொல்கிறீங்களா, அது மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவீங்களா?
வாங்க.
பின்னாடி தண்ணி போகாத போது அதை சரி பண்ணி கொடுப்பீங்க, அந்த மாதிரி பண்ணணும்ல சார்.
வெளியூருக்கு இருபது வருஷம் ஆச்சு சார்.
இப்போ வந்து இருக்கிறது தான் சார்.
டேமேஜ் தானே அங்கே
அது வந்து
இல்லை, அன்னைக்கு இடிஞ்சு
சரி பண்ண பொதுமக்கள் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறு அறநூறு ஏக்கரு மயானம் மெயின் சென்ட்ரு.
ப்ரொசீஜரே வேணாம், அதே சைஸை மாற்றாம அவசரத்துக்கு அவசர காலத்துக்கு வேண்டி கட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த மாதிரி கட்ட முடியாது.
அதான் கிராமத்துக்கு சென்ட்ரு பிளேஸ் போல் மக்கள் தொகையில்.
கொடுத்து தான் கட்டுறேன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதான் பார்த்து
வேறு இப்போ நம்ம இது வந்து பஸ்ஸு போகுது, அங்கே வந்து மக்கள் உள்ள விவசாயி தானே.
வாங்காதீங்க, அவசர காலம் வேண்டி ஏற்கனவே இருக்கிறத அப்படியே சைஸை மாற்றாம.
இதுவரையும் பஞ்சாயத்து மேலே எங்கே கட்டி தஞ்சாவூர்ல உள்ளவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, இங்கே எழுதியிருக்காரு.
இல்லை இல்லை நம்ம சார் வந்து அவங்களுக்கு போட்டு காப்பி அப்பயே எங்கள் உதவி பொறியாளருக்கு போட்டாங்க.
இப்போ நீங்க அந்த தபால் வந்துருந்துச்சு. அப்போ எத்தனை மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கு?
சாருக்கு முன்னாடி
அவர் என்ன கேட்டுருக்காரு?
இது மூணு மூணு அஞ்சுல எழுதியிருக்காரு.
மூணு அஞ்சு அனுப்பியிருக்காரு சார்.
மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது.
நீங்க இந்த நாம்ஸ் சொல்றதே இந்த வந்து இப்போ முப்பதாயிரம் பணம் கட்டணுங்கிறீங்க, வருஷம் வருஷம் ஐயாயிரம் கட்டணுங்கிறீங்க. யார் கட்டுறது? முப்பதாயிரம் ஏன் ஊருக்காரங்க கட்டுங்க?
வருஷம் வருஷம் இல்லை,
ஊருக்காரங்க எதுக்கு முப்பதாயிரம் கட்டணும்? நீங்க உங்க அதிகாரியை உங்க இங்க பாலம் போட போறீங்க, ஊருக்காரங்க எப்படி முப்பது ரூபா வருஷம் வருஷம் ஐயாயிரம் ஐயாயிரம் கட்டணும்னா அது என்ன நாம்ஸ் எனக்கு புரியல எனக்கு. அந்த பாலம் கவர்மெண்ட் நாங்கள் வந்து
அது என்ன
வருஷம் வருஷம் இல்லைங்க சார்,
டோல் போட்டு வசூல் பண்றதா? இல்லை நாங்கள் டோல் போட்டு வசூல் பண்றதா அனுமதிக்கிறீங்களா? இல்லை வருஷம் வருஷம் கட்ட அது ஒரு நாம்ஸ் இருக்கா சார்?
வருஷம் வருஷம் இல்லைங்க, ஒரு டைம் தான், ஒரு டைம் தான் வருஷம்.
வருஷம் வருஷம் ஐயாயிரம் கட்டணும்னு சொல்றாங்களா? பராமரி இதெல்லாம் வந்து நாங்கள் கட்டணும்னா ஊருக்காரங்க எப்படி கட்ட முடியும்?
வருஷம் வருஷம் கிடையாது.
இல்லைப்பா, நான் அப்போ
ஒன்ஸ் அந்த பர்மிஷன் வாங்கும்போது மட்டும்தான்.
பர்மிஷன் வாங்கணும்னா அது.